இருபத்தி மூன்று நவம்பர் சனிக்கிழமை பள்ளிப்பட்டு செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாட்டத்தை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினர் திரு தீபன், சிறப்பு விருந்தினர் இந்தியன் வங்கி மேலாளர் திரு எஸ் பாரி, தமிழ்நாடு அனைத்து டி எஃப் டி பள்ளிகளின் தாளாளர் அருட்சகோதரி சசிகலா, டி எஃப் டி மண்டல தலைவர் அருட்சகோதரி குழந்தை தெரசா, வளாக அதிபர் அருட்சகோதரி பிரான்சிஸ்கா, பள்ளி முதல்வர் திரு ஜோன்ஸ் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பள்ளி மாணவர்கள் நடனம், சிலம்பம், கராத்தே மற்றும் யோகா போன்ற பல்வேறு திறமைகளை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் நிகழ்த்தினர். மேலும் வில்வித்தை, தொடர் ஓட்டம், வாலிபால், கால்பந்து, இறகுப்பந்து, ஈட்டி எறிதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் ஆகிய போட்டிகளில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்று பதக்கங்களை வென்றனர். இந்த விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் அருட்தந்தை முனைவர் திரு ஏ அருள்ராஜ் அனைத்து ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு தனது ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இதில் பங்கேற்ற பெற்றோர்கள் மாணவர்களின் திறமைகளையும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்புடன் கூடிய கற்பித்தலையும் வெகுவாக பாராட்டினர்.